எல்லாவற்றையும் இஹ்லாஸா செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், இறைவனுக்காக மட்டும்தான். இறைவனுக்காக மட்டுமல்ல என்ன தெரியுமா, எவருக்கும் தெரியக்கூடாது என்றதுதான். மறைமுகமாகவோ நேரடியாகவோ தெரியக்கூடாது. இதுல நீங்க ஒத்தனை போட்டி போட நினைக்கிறீங்க, நீங்க தான் அதுல என்ன செய்வீங்க? அப்படி நினைச்சீங்கன்னா இன்றைக்கு நீங்க பாருங்க, இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்க மிக முந்திய இடத்துல உங்களுக்கு இருக்கலாம். அல்லாஹ் தாலா நாளை மறுமையில பார்க்க போறது அதைத்தான். அதனாலதான் உங்களுடைய எந்த அமல்களில் எனக்கு தேவையில்லைன்னு சொல்றான் அல்லாஹ். உங்கள் எந்த அமல்களிலும் என்ன எந்த தேவையும் கிடையாதுன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இன்னும் சொல்ல போனா காபிர்களுடைய விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்லுகிற நேரத்தில் காபிர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல நன்மை செய்யறாங்களா செய்யவில்லையா? செய்யறாங்க. இந்த உலகத்துல என்ன நிறைய நன்மை செய்கிறார்கள். அல்லாஹ் தாலா அதை குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுகிறான்னு சொன்னால், வகதிம்னா இலா மா அமிலு மின் அமலின் ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா. அவர்கள் செய்யக்கூடிய மறுமை நாள் அல்லாஹ் சொல்றான் நான் என்ன செய்வேன்னு சொல்லி, அவர்கள் செய்யக்கூடிய அமலின் பக்கம் நாம் வருவோம், அவைகளை அதாவது பரத்தப்பட்ட புழுதிகள் போன்று ஆக்கி விடுவோம் அப்படின்றார். பறந்து போவதே புழுதி, அது போன்று ஆக்கி விடுவோம். எதை? அவர்கள் செய்யக்கூடிய அமல்களை. காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தை படைத்தவன் இறைவன், இந்த உலகத்திற்கு நன்மை செய்வதற்கான முழு ஆற்றலோடு உள்ளவன் இறைவன். நீங்க உதவி செஞ்சுதான் இன்னொருத்தன் வளரணும்னு எங்கேயும் இல்லை. நீங்க உதவி செஞ்சுதான் ஒருத்தன் வந்து என்னது ஏழையாக இருந்து பணக்காரனாக இல்லை, வறுமையிலிருந்து உயர்ந்து வரணும் இல்லை. அல்லாஹ் உங்களை வச்சுக்கிறான் சோதனைக்கு, அவ்வளவுதான். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் எவரை நம்பியும் எவரும் இல்லை. ஆனா இந்த உலகத்தில் அது சோதனை, அவருக்கு நீ இருக்கிறியா, உனக்காக அவர் இருப்பாரா என்பதுதான். ஆனா எவரை நம்பியும் எவரும் இல்லை. கைவிடப்பட்ட எவருமே முன்னேறாத வரலாறை பாக்குறீங்களா? இல்லை. எப்படி அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிடறான், அதை முன்னேற்றி விடுகிறான். அப்படி என்று சொன்னா அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான் தெரியுமா? நீ என்ன செய்யணும் அங்கன்னு சொன்னா, நான் இல்லாது விட்டால் ஒரு பங்கை நிறைவேற்றுறது போல ஒன்று இந்த உலகத்துல நீ செஞ்சிடக்கூடாது. இறைவன் இல்லை, இவருக்கு இறைவன் இல்லை, நான் தான் ஹெல்ப் பண்ணணும் என்கின்ற அமைப்புல எவனுக்கு என்ன செய்யக்கூடாது, உதவி செய்யக்கூடாது. எப்படி உதவி செய்யணும்? இறைவன் நினைச்சா கொடுத்துருவான், என்னை சோதிப்பதற்காக என் கையில என்ன செஞ்சுக்கிறான், தந்திருக்கிறான் என்று நினைக்கணும். காபிர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? செஞ்சிட்டா அவங்க என்ன வார்த்தை தெளிவா, நான் முஸ்லிம்கள் அதாவது வாய் கூசக்கூடிய வார்த்தைகள் அவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நான் இல்லைண்டா அவன் என்ன செஞ்சிருவான், முடிஞ்சிருப்பான். நான் இல்லைண்டா அவன் என்ன செஞ்சிருப்பான், எல்லாம் இல்லாம போயிருக்கும். இதான் அவங்களுடைய இயல்பான வார்த்தை. அதனாலதான் புகழையும் இந்த உலகத்துடைய மதிப்பையும் அவங்க என்ன செய்யறாங்க, அதுல விரும்புகிறார்கள். அதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்றான், வகதிம்னா இலா மா அமிலு மின் அமல் ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா. அவைகளை நாம் புழுதிகளாக ஆக்கி விடுவோம் அல்லாஹ் தாலா என்ன செய்றான், சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இஹ்லாஸ் என்பது ஒரு மிக பிரதானமான அம்சம். நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அமல்களை அடையாளப்படுத்துவதற்கு செய்யக்கூடிய விஷயம் அதான்.